மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கிக் கொண்டு எதிரி கட்சியாக ஆளுநர் செயல்படுகிறார். திமுக கூட்டணியை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது என திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி புத்தக வெளியீட்டு விழாவில் பேச்சு. அரியலூர் மாவட்டம் பமூரில் கலைஞர் நூற்றாண்டு விழா, தமிழ்நாடு முதலமைச்சரின் பிறந்தநாள் விழா மற்றும் ஜெயங்கொண்டம் முன்னாள் கணேசன் வாழ்க்கை வரலாற்று நூல் வெளியீட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
போடு, ஒரு நாலு மூணு போட்டு. இங்க இன்னும் ரெண்டு போட்டு.
ஆளுக்கு ஒரு புத்தகம் கையில வச்சுக்க.
நான் எடுத்துக்கிறேன், போட்டு எடுத்துக்க. எடுத்துக்கிறேன்.
எல்லாத்தையும் வேணாம்.
தம்பி, நெருங்கி நில்லுப்பா. கையில வச்சுக்கப்பா. நான் எடுத்துக்கிறேன். போடு, இன்னும் ஒன்று போட்டுக்க. கிராஸை போடு.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவும், கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டமாகவும், காசோ கணேசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீட்டு விழாவுமாக நடைபெறுகின்ற மாபெரும் முப்பெரும் விழாவின் வரவேற்புரையாற்றியிருக்கின்ற நம்முடைய ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய கழக செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் காசோகா கண்ணன் அவர்களே, இறுதியாக விழா பேருரை நிகழ்த்த இருக்கின்ற தமிழர் தலைவர் பெரியாரின் மறுபதிப்பாய் நம்மை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஆசிரியர் ஐயா அவர்களே, கழகத்தின் சட்டத்திட்ட திருத்தக்குழு இணைச் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் சுபாஷ் சந்திரசேகர் அவர்களே, திராவிடர் கழக பொதுச் செயலாளர் ஐயா முனைவர் துரை சந்திரசேகர் அவர்களே, தலைமை கழக மேற்பார்வையாளர் அன்பு சகோதரி கலா சுந்தரமூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழக நிர்வாகிகளே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற கூட்டணி கட்சியின் தோழர்களே, பெரியவர்களே, பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா இந்த தமிழ் மண்ணை பக்குவப்படுத்தி இன்றைக்கு ஒரு நவீன தமிழகத்தை வடிவமைத்த சிற்பி தலைவர் கலைஞருடைய அந்த நூற்றாண்டு தமிழ்நாடு எங்கும் மிக சிறப்பாக ஒவ்வொரு தமிழர்கள் வசிக்கின்ற பகுதியிலும் கொண்டாடப்பட்டு இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தில் அந்த நிகழ்வினை ஒரு சிறப்பான நிகழ்வாக, முப்பெரும் விழா நிகழ்வாக நடத்துகின்ற வாய்ப்பு. அதே போல இன்றைக்கு தமிழகத்தின் முதல்வராக மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு வழிகாட்டுகின்ற ஒரு கொள்கை திசை காட்டியாக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாள் விழா. இந்தியா ஒரு பாசிச சக்தியின் பிடியில சிக்கி தவிக்கின்ற நேரத்தில் அதனை மற்ற மாநிலங்களுக்கும் நாம் இந்த கொள்கையை பின்பற்றினால் அவர்களை எதிர்த்து குரல் கொடுக்க முடியும், ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும், சமூக நீதியை காப்பாற்ற முடியும் என்று உரத்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் தலைவராக திகழ்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவருடைய பிறந்த நாள் விழா. தன்னுடைய பிறந்த நாள் விழாவை அவர் கொண்டாடுகின்ற நேரத்தில் கூட அந்த விழாவிலே உறுதிமொழி எடுக்கிறார், தமிழ் காப்பாற்றப்பட வேண்டும் என்று, தமிழகம் போராடும், தமிழகம் வெல்லும் என்று அதிலே சூளுரைக்கிறார். யார் ஒருவர் பிறந்தநாள் கொண்டாடினாலும் அந்த பிறந்தநாளை அன்றைக்கு மகிழ்வாக கொண்டாடுவார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதையும் ஒரு போராட்ட சூழலிலேயே கொண்டாடுகின்ற ஒரு மகத்தான மனிதராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பிறந்தநாள் விழாவாகவும் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல நம்முடைய தமிழர் தலைவர் அவர்கள் நம்முடைய மறைந்த மக்கள் தொண்டர் அண்ணன் காசோகா அவர்களுடைய வரலாற்றை தொகுத்து இன்றைக்கு ஒரு நூலாக வெளியிடுகின்ற சிறப்புமிகு நிகழ்ச்சி. யாரை குறித்து யார் தொகுக்க வேண்டுமோ அது இன்றைக்கு நிகழ்ந்திருக்கிறது. ஒரு பழுத்த நாத்திகவாதியாக, மூட நம்பிக்கைகளை தகர்க்கிறவராக ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டம், இன்றைக்கு நம்ம அரியலூர் மாவட்டமா இருக்கிறோம், இது ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டம் அவருடைய காலம். அவருடைய கிராமம் இந்த மாவட்டத்தினுடைய கடைசி கிராமம். இன்னைக்கு அரியலூரா இருந்தாலும் பெரம்பலூரா இருந்தாலும் திருச்சியா இருந்தாலும் அதுதான் கடைசி கிராமம். அந்த பக்கம் கால் வச்ச தஞ்சை மாவட்டம். இந்த கிராமத்தில் கிளம்பி திருச்சி மாவட்ட அளவிலே அந்த அரசியலிலே இடம் பிடித்து இந்த மக்களுக்காக உழைத்து இந்த மக்களுடைய மனதிலே சுயமரியாதை கொள்கைகளை பதிய வைப்பதிலே தன்னுடைய பங்கை மிகப்பெரிய அளவிலே ஆற்றியவர் தான் நம்முடைய மறைந்த அண்ணன் காசோகா அவர்கள். அவருடைய நினைவுகளை இன்றைக்கு திராவிடர் கழகத்தின் தலைவர் ஐயா அவர்கள் தொகுத்து வெளியிடுவது என்பது ஒரு மிக பொருத்தமான ஒரு நிகழ்வாக இன்றைக்கு இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. நாங்கெல்லாம் சிறுவயதிலிருந்து அவரை பார்த்து வளர்ந்தவர். எங்கள் இல்லத்திற்கு அவர் வருகை தருகின்ற நேரத்திலோ அல்லது நாங்கள் இங்கே வருகை தருகின்ற நேரத்திலோ அவருடைய நினைவு மலரிலே என்னுடைய தந்தையார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தது அன்றைக்கு வட்ட செயலாளராக இருந்த சகோதரர் காசோகா அவர்களுடைய முன்னிலையில் தான் நான் கழகத்திலே இணைந்தேன் என்று. அந்த அளவிற்கு அவர்கள் இருவரும் அவ்வளவு இணைபிரியா நண்பர்கள். அவ்வப்போது கருத்து மாறுபாடுகள் வரலாம், ஆனால் கழகம் என்று வந்துவிட்டால் ஒரு அணுவும் அசையாமல் இருவரும் ஒருங்கிணைந்து நின்று இந்த பகுதியிலே, அதுவும் இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு சமூகத்தின் பெயரை சொல்லி மக்களை திசை திருப்பி ஒரு முரட்டுத்தனமான ஒரு சூழல் அமைந்திருந்த நேரத்தில் கூட அந்த கடும் நெருக்கடி நிலையிலும் அவர்கள் ஒருங்கிணைந்து நின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த பகுதி ஒரு மாறுபட்ட வளர்ச்சியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு பல்வேறு பணிகளை சட்டமன்ற உறுப்பினராக, ஒன்றிய பிரதிநிதியாக இருந்து ஆற்றியவர். அவர் தன்னுடைய வாழ்நாள் கனவாக கொண்டிருந்தது இந்த கொள்ளிடத்திலே மதனத்தூர் நீலத்தனூர் பாலம் அமைக்க வேண்டும் என்பது. ஆனால் அவர் மறைகின்ற நேரத்தில் ஆட்சி அமையவில்லை. ஆட்சி அமைந்திருந்தால் அவர் காலத்திலேயே அந்த பாலம் அமைந்திருக்கும். ஆனால் அந்த பாலம் அமைய முடியாத சூழல். அன்றைக்கு ஜெயங்கொண்டம் தொகுதி 2006 சட்டமன்ற தேர்தல் வந்து அண்ணன் 2005 மறைகிறார். 2006 சட்டமன்ற தேர்தல் வந்து நான் ஆண்டிமடம் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுகிறேன். ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி அன்றைக்கு அதிமுக வெற்றி பெற்றிருந்த சூழல் இருந்தாலும் நான் சட்டமன்றத்தில் பதிய வைத்தேன். மறைந்த அண்ணன் காசோக்கா அவர்கள் தன் வாழ்நாள் கனவாக கொண்டிருந்தது அந்த மதனத்தூர் நீளத்தூர் பாலம், நீலத்தநல்லூர் பாலம். அந்த பாலத்தை கொள்ளிடத்தின் மேல் அமைக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையை அவர் பெயரை சொல்லி அன்றைக்கு பதிவு செய்தேன். அன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தவர் அண்ணன் சாமிநாதன் அவர்கள். அவர் கூட என்னை கிண்டலாக கேட்டார், ஓன் தொகுதி கேட்டா கூட பரவாயில்ல, அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், ஒரு 30-40 கோடிக்கு வர்ற ப்ராஜெக்டை பக்கத்து தொகுதி அதிமுக இருக்கிற தொகுதி கேட்கிறேனார். அது வேணா அதிமுக தொகுதியாக இருக்கலாம், ஆனால் அண்ணன் காசோ கணேசன் அவர்கள் பணிபுரிந்த தொகுதி, அவர் தன்னுடைய கனவாக கொண்டிருந்த பாலம் அதை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் அந்த கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கை வைத்த நேரத்தில் நிதிநிலை அவ்வளவு பெரிய பாலத்தை ஒதுக்குவதற்கு சூழல் சரியில்லாமல் இருந்தது. 2-3 முறை அவர் அழைத்து வந்து இந்த பாலம் அமைய வேண்டிய பகுதியை காட்டிய பிறகு அதனுடைய சூழலை அவர் உணர்ந்து அன்றைக்கு தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அவரிடத்தில் அந்த கோரிக்கையை கொண்டு சென்று 4 பாலங்கள் தான் தமிழ்நாட்டிலே அத்தகைய பெரிய பாலங்கள் அமைந்தது. ஒன்று நம்முடைய மதனத்தூர் நீலத்தனூர் பாலம், இன்னொன்று அண்ணன் MRK Panneerselvam அவர்களுடைய முயற்சியிலே முட்டத்திலே ஒரு பாலம், கரூர் வாங்கலிலே ஒரு பாலம், ராமநாதபுரத்திலே ஒரு பாலம் என்று பெரும் பொருட்செலவிலே அன்றைக்கு அமைந்த 4 பாலங்களில் ஒரு பாலத்தை அன்றைக்கு கொடுத்தார்கள். ஆனால் காசோக்கா கனவு அவருடைய கனவு நிறைவேறியது. அதே போல அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது சட்டமன்றத்தில் அவர் வைத்த கோரிக்கை ஜெயங்கொண்டத்திலே ஒரு அனல் மின் நிலையம் அமைய வேண்டும் என்று. அன்றைக்கு ஆண்டிமடம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த என்னுடைய தந்தையார் அந்த அனல் மின் நிலையம் அமைகின்ற பகுதியும்
பைத்தியக்காரத்தனமா ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் தான். இந்த வாரிசுகள் தான் எங்களுக்கு பொது வாழ்க்கை வரவே அதுதான். அது மட்டுமல்ல, அறிவு நாணயம் அதுலதான் இருக்கு. ரொம்ப மிக முக்கியமா. ஏன்னா அப்பா ஒரு கட்சி, புள்ள இன்னொரு கட்சின்னு போனா அவர் இந்த கொள்கை வெற்றி அடையலன்னு சொல்லுவார். ஆனா இன்றைக்கு அப்பா, பிள்ளை, பேரன் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளவும் இந்த கொள்கை வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம். அது மாதிரி தொடர்ச்சியா வர்றாங்க. அதனாலதான் அசைக்க முடியாது இந்த கொள்கை. முதல்ல இந்த குடும்ப பாசம் என்பது இருக்கிறத, அது கொள்கையை அடிப்படையாக வரக்கூடிய ஒரு கொள்கை குடும்ப பாசம். இங்க நம்ம சம்பளத்தை வாங்கிட்டு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு வடநாட்டிலிருந்து வந்தக்கூடிய ஒரு ஆசாமி கவர்னர் இங்கே நம்முடைய சம்பளத்தை வாங்கி கொண்டு, நம்ம வரிப்பணத்திலிருந்து மாநில அரசு கொடுக்கிற சம்பளத்தை வாங்கி கொண்டு தினசரி அவருக்கு என்ன வேலைன்னா எதிர்கட்சி தலைவராக இவரே ஆயிட்டார். எதிர்கட்சி கூட அல்ல, அந்த வார்த்தை கூட சரியில்லை, அதை பயன்படுத்தி எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அதுவும் அரசாங்கத்தை அவர் கருத்து சொல்றதை பத்தி நமக்கு இல்லை. கவர்னர் பதவியை ராஜினாமா செய்து விட்டு வெளியே போய் RSS கொடி போட்டுக் கொண்டு அங்கே செய்யணும், அதுதான் மிக முக்கியம். இங்க நம்முடைய சம்பளத்தை வாங்கி கொண்டு அரசியல் சட்டம் இதோ இருக்கிறது, இந்திய அரசியல் சட்டம். இந்த அரசியல் சட்டத்தின் மீது தான் பிரமாணம் வச்சு கொண்டார்கள். இந்த அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை என்னன்னா, ரெண்டு பேரும், அதாவது கவர்னருக்கு தனிப்பட்ட அதிகாரம் எதுவும் கிடையாது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு, கவர்னருக்கு ஏதாவது அதிகாரம் உண்டா? சட்டமன்றத்தில் இவர்களெல்லாம் நிறைவேற்றி அனுப்புகிற தீர்மானம் நம்முடைய பிரதிநிதிகள் இவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இன்னும் கேட்டால் 4 முறை மிகப்பெரிய அளவிற்கு இந்த வாய்ப்புகளை பெருவெற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு எதிரான போக்குகள் இருப்பதை கண்டித்து அவர் நிறைவேற்றும் போது சட்டப்படி அனுப்பினார். அதை சரியாக செய்வதற்கு ஒரு அதிகாரம் உண்டா என்றால் இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையை விமர்சிப்பதற்கு துளி கூட இந்த ஆளுநர் இருக்கிறாரே, ஒரு அப்பாதியாக இருக்கக்கூடிய ஆளுநர் ஆரியத்துடைய எடுபடியாக டெல்லி அரசனுடைய ஏஜென்டாக இருப்பதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா எங்களுடைய மண்ணிலே வந்து கொண்டு நீங்கள் எதை வேண்டுமானால் பேசுவது என்று சொன்னால் அதை எதிர்த்து சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா இதை வைத்துக் கொண்டு இன்னொரு காரியத்தை செய்யணும். அது மாதிரி வரக்கூடிய சுழத்திலே தான் அந்த பண்பாட்டு படையெடுப்பை நடத்தக்கூடியதுதான் நம்முடைய இயக்கம். கூட்டணி கட்சி தோழர்களுக்கு தேவை. ஏன்னா கொள்கை ரீதியா நல்ல கூட்டணி, அதை கூட முட்டி முட்டி பார்க்கறாங்க நம்ம நாட்டுல. இந்த கூட்டணியை ஏதாவது அவர் வருவார், இவர் வருவார், எவரும் வரமாட்டார். யார் வருவார்னா பல பேர் தான் புதுசா வந்துட்டு இருக்காங்க. அவர் நம்ம முதலமைச்சர் திணறி போய் என்ன சொல்றாரு, ஐயோ இத்தனை இடமே இல்லையே அப்படிங்கிற கூறாம வாங்க அப்படின்னாரு. அதுக்கு வழியே சொல்லிட்டார். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ரொம்ப அதிகமா அது எல்லாத்துக்குமே, எல்லாம் பெரியார் குருகுலத்துல படிச்சவங்க, அதனால எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாங்க. என்னங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, இடம் ரொம்ப கம்மியா இருக்கு, அவங்களுக்கெல்லாம் இதயத்துல இடம் இருக்குங்க. அதெல்லாம் அவங்க இதயத்துல இடம் தான் முக்கியமானது. ஏன்னா இதயத்துல இடம் பிடிக்கிறது சாதாரணம் இல்லை. இது சட்டமன்றத்துல யார் வேணாலும் இடம் பிடிப்பாங்க, மாற்றி வரும். ஆனா இதயத்துல இடம் பண்ணா அவ்வளவு பரந்த இதயம் திராவிட இயக்கத்துக்கு தான் உண்டு, மிக முக்கியமான. அதனுடைய விளைவாக இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவேதான் இதை அசைத்து பார்க்க முடியாது. திமுகவிலிருந்து கூட்டணியிலிருந்து அவர் வருவார், இவர் வருவார், எவரும் வரமாட்டார். அதுதான் இன்னும் கேட்டா மற்ற இடங்கள்ல தான் மிகப்பெரிய அளவுக்கு அலைந்து கொண்டிருக்கிறார். அப்படி வருகிற போது இந்த கூட்டணி இருக்கிறது, இது மணல் வீடு அல்ல, அல்லது மெழுகு பொம்மை அல்ல. மிக முக்கியமா இது ஒரு இரும்பு கோட்டை, எஃகு கோட்டை, கடற்பாறை. கடற்பாறை என்ன? கடப்பாறை அல்ல, கடற்பாறை. கடற்பாறை வந்து காவிக்கு தான் சொந்தம். ஏன்னா அவங்க இடிக்கிறதே வேலை, இடிக்கிறதை தவிர வேற வேலையே கிடையாது. இன்னும் கேட்டா கல்லை பேக்கிறது, இடிக்கிறது, கல்லை தூக்கிட்டு போறது, அதான். அந்த கல்லுக்கு நம்ம ஆள் ஒரே கல்லை காட்டியே அதை வெற்றியை பெற்றாங்க. ரோமா நம்ம இளந்தளிராக இளம் தளபதியாக இருக்கிற இன்றைய துணை முதலமைச்சர் இருக்கிறாரு, மிக முக்கியமா அருமை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நாங்கெல்லாம் ரொம்ப நேரம் வழக்கம் தேர்தல் நேரத்துல பேசணும். அவர் அவ்வளவு நேரம் போகல, எல்லா ஊருக்கும் போயிட்டு வர்றார். நல்ல வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் அவர் வேற ஒண்ணும் இல்லை. நாங்க ஆதாரத்தை புத்தகத்தை அது காட்டி மாதிரி உங்களுக்கு விவரமா சொல்றோம். அவர் எதையும் எடுக்கல, ஒரே ஒரு செங்கல்ல எடுத்து போனார். எப்போ வந்தது? ஒரு செங்கல்ல மட்டும் காட்டினார். அந்த செங்கல் தான் இவ்வளவு பேரை ஓடி ஒளிஞ்சு வச்சு மக்களுக்கு தெளிவாச்சு. நீங்கள் அந்த மருத்துவமனை வந்துதான், டெல்லியில AMS மருத்துவமனை வந்துதான் கேட்டார். அதுக்கு இதுவரைக்கும் உங்களுக்கு யோகிதை இல்லை. கட்டி முடிச்சிருக்கீங்களா? எங்களுடைய ஆட்சி ஒப்பற்ற திராவிட மாடல் ஆட்சி, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஆட்சி. முதல்வர் அவருடைய பிறந்தநாள் விழாவை பாராட்டுகிறோம் என்றால், சீராட்டுகிறோம் என்றால், அவர்களை நாங்கள் உச்சி மோந்து மிகப்பெரிய அளவுக்கு அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் சொல்லுகிறார் என்றால், அவருக்காக அல்ல, நமக்காக, உங்களுக்காக, என்னுடைய தாய்மார்கள் இருக்கிறார்களே அவர்களுக்காக.